இந்த மூங்கில் பந்தல் வந்து மேலே இருக்கிறது நான் வந்து அதர்வா படத்தில் ஒன்றில் பார்த்து இது போட்டேன். வீடு பிளான் பண்ணுறப்ப போட்டோமா. இது என்ன பண்ணுன்னா, நிறையா செடி கொடியெல்லாம் வச்சு கீழே பிளான் பண்ணி மேலே செடி எடுத்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டது. நாங்கள் வந்து இங்கே அதிகமாக இருக்காதனால மாமாத்தையெல்லாம் மேலே வந்து ஊற்ற முடியாது தண்ணியை. அதனால் இது அப்படியே நிற்கிது. நாங்கள் ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கப்புறம்தான் இது செடி கொடியெல்லாம் வச்சு வளர்க்க முடியும்னு நினைக்கிறேன். நான் அந்த மாதிரி பிளான் பண்ணேன். நிறைய இங்கெல்லாம் கீழே எல்லாம் செடி நிறைய வச்சுட்டோம்னா அப்படியே கொடி நல்லா படந்துரு அப்படிங்கிற மாதிரி போட்டுது. இப்போ பார்த்தா இது இங்கே வந்து மூங்கில் பந்தல் மட்டும்தான் இருக்குது. செடி ஒன்றும் இங்கே மேலே வைக்க முடியல, முன்னாடி வச்ச அளவுக்கு மரத்தை.